கர்த்தர் உங்களை ஒரு அழகான எஸ்தர் ராஜாத்தியாய் உங்களை பார்க்க விரும்புகிறார். ஒரு அழகு, அவர் அப்படியே உங்களை பார்த்த உடனே அப்படியே அவர் உள்ள அப்படியே உங்க பக்கம் அப்படியே இழுக்கணும். வசனம் சொல்லுதில்ல, என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய், என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய், என் மணவாளியே, என் உத்தமியே, என் சகோதரியே, உன் கண்களின் ஒன்றினாலே என் இருதயத்தை கவர்ந்து கொண்டாய். நம்ம கர்த்தரை ஒரு பார்வை பார்க்கும்போதும் அப்படியே கர்த்தர் அப்படியே அவர் அப்படியே இழுத்துடணும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா. நம்ம பார்க்குற பார்வையை, நான் ஒரு நாள் இப்படி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி சோகமாக இருந்தேன். சோகமாக இருந்தோடனே உடனே கர்த்தர் சொன்னார், ஆவியானவர், எனக்கு அவங்களுக்கு எல்லாம் தெரியும்ல, ஆவியானவருக்கு கர்த்தருக்கெல்லாம் எல்லாமே தெரியல. ஜாய், உன் முகத்தை உன் முக ரூபத்தை காட்டினார். நான் சொன்னேன், நான் காட்ட மாட்டேன், நான் இப்போ சோர்வாக இருக்கிறேன். நான் இப்படி திரும்பினாலும் எப்படி திரும்பினாலும் பாதாளத்துக்குள்ளே போய் படுக்கை போட்டாலும் கர்த்தர் அதை அறிவார், என் மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு தெரியும். இருந்தாலும் அந்த அந்த உரையாடல் ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க கர்த்தரோடு கூட. கேட்டார், உன் முக ரூபத்தை எனக்கு காட்டணும். இல்லை சுவாமி, சாரி, நான் வந்து ரொம்ப ஷேடாக இருக்கிறேன். எனக்கு என்ன தெரியுமா பதில் கொடுத்தாரு? ஜாய், உன் முகம் துக்கமாய் இருந்தாலும் அதை நான் பார்த்து உன்னை விசாரிப்பேன் என்று சொன்னார். அதுக்கு ஒரு வசனம் கொடுத்தார் பாருங்க. நெகேமியால அவன் துக்கமாக இருக்கும்போது அந்த ராஜா கேட்பாரு, நேற்று இருந்தது போல உன் மூஞ்சி இல்லையே, இன்னைக்கு துக்கமாக இருக்கே, என்ன காரணம்? என் சாலயம் இடிக்கப்பட்டு எருசலேம் சுட்டரிக்கப்பட்டு கிடைக்கிறது சொன்னேன். அதுக்குள்ள தேவை எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தான் என்று சொல்லி அந்த வசனத்தை கர்த்தர் காட்டுறாருங்க எனக்கு. நம்ம எப்படி இருந்தாலும் கர்த்தர் நம்மளை பார்க்கிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா.